தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது என் தங்கமே என் ஆசீர்வாதத்தை கவனி உன் கனவு நினைவாகும் நீ நினைத்தது நடக்கும் வெற்றி கிட்டும் உன் அன்னையான நான் உன்னை தவிக்கவிட்டு எங்கே போவேன் உன் வழிகள் என்ன என்று நான் உணராமல் இருப்பேனா என்று நீ கொஞ்சம் யோசித்துப்பார் நீ வளர்ந்து என் பிள்ளையாய் இருக்கலாம் ஆனால் தாயின் கருவறையின் அரைவணைப்பில்தான் நீ இன்றும் என்றும் இருக்கிறாய் அதையும் மீறி நீ உணர்கிறாய் என்றால் என்ன அர்த்தம் உன்னை வாழ்வில் மேலோங்க உன் சுய சிந்தனையும் முடிவும் எடுக்கும் பக்குவமும் வரவேண்டும் அதனால்தான் உன் அன்னையான நான் எட்டி நின்று வேடிக்கை பார்க்கிறேன் நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் வழியிலும் தத்தளித்த நேரத்தில் உனக்கு நான் பக்கத்தில் நின்றேன் இன்று நீச்சல் ஓரளவிற்கு தெரிந்துவிட்டது இனிமேலும் உன் அருகில் நான் இருந்தால் எல்லாவற்றிற்கும் என் அம்மா செய்வார் என்று நீ இருப்பாய் நான் சொல்லும் அனைத்தும் சரியா தவறா என்று ஆராயாமல் இருந்த என் பிள்ளையின் மனம் எனக்கு தெரியும் ஆனால் உன் வாழ்க்கையில் நானும் உன்னை சுற்றி நிறைய மக்களும் உள்ளார்கள் அவர்கள் அப்படி இருப்பார்கள் என்ற உத்திரவாதம் இல்லாத போது நீ அந்த மனநிலையை விட்டு வெளியே வர வேண்டும் அதனால் ஆற்றில் உன்னை இறக்கிவிட்டு அருகிலிருந்து அமைதியாய் உனக்கு நான் உணர்த்துகிறேன் இது உன் நல்லதற்கே உன்னை உயிராய் நினைக்கும் உன் அன்னையான நான் எப்படி உன்னை விட்டு செல்வேன் உன்னை விட்டு நான் எப்போதும் விலக மாட்டேன் என்றும் என் அரவணைப்பில் நிம்மதியான நோயற்ற வாழ்வு பெற்று சுபிச்சமாய் வாழ்வாய் ஏன் இந்த ஆவேசம் உன்னிடம் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை உன் அன்னையான நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என நினைக்கிறாயா என்னை நினைத்தாலே உன் கண்முன் நான் தோன்றுவேன் நீ அழைக்கும்போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கிறது ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி இருக்கிறது புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும் நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும் புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும் மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும் உன்னிடம் உன் அன்னையான நான் உன் ஆத்மாவாகவே உன் மனதில் புத்தியில் வாழ்கின்றேன் நீ எதற்கும் கலங்காதே உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன் உன்னில் எப்போதும் நான் இருப்பேன் என் குழந்தையே நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயரோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகிறாய் உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்துள்ளது அதை உன்னிலிருந்தே வெளிக்கொண்டு வா கடவுளின் கரம் உன் கண்ணுக்குத் தெரியாமல் உன்னை பிடித்து இருக்கிறது தைரியத்தை வரவழைத்துக்கொள் குழந்தையே உன் கரும வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது கடன் தொல்லைகள் விலகப்போகிறது வரவேண்டியது வந்து சேரும் எதற்காக நீ காத்திருந்தாயோ அது போகிறது வாழ்க்கையில் பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது என்னால் முடியவில்லை என்கிறாயா உன் மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு நான் தான் செய்கிறேன் நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் நான் என்ற எண்ணம் வருவதைத் தவிர்த்து நல்லதோ கெட்டதோ அவர் செய்கிறார் அவர் பார்த்து கொள்வார் என்று இரு பாரத்தை என்மேல் வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்க்கொண்டு இரு தன் பக்தர்களை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்ட நான் உன் கையை பலமாக பிடித்துக்கொண்டு உன்னை நான் என்னோடு அழைத்து கொள்வேன்